ஆ வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
அதாவது ஆ, மிகவும் அதாவது அஹ், இடைவிடாத பயிற்சி இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும். என்ன பயிற்சி இருக்கணும்?
கண்டிப்பா இடைவிடாத பயிற்சி.
இடைவிடா. அதனால இப்ப காலையில கூட அஹ், அமெரிக்கால அந்த அமெரிக்க நண்பர்கிட்ட பேசினேன்.
ஆமாங்க.
அவர் மூணு மாசமா பிடிச்சி பேசினேன். ஐயா இந்த மாதிரி அடுத்து நீங்க உள்ள நுழைய முடியாது அப்படின்ட்டு நான்.
ம், ம்.
நீங்க ஒழுங்கா செய்யல. அப்புறம் முதல்ல இல்லை நான் அடுத்த வாரத்துல சேரினாரு.
ம்.
சேரும் பொழுது நீங்க முழுமையா இது ஒப்பந்தம் இருந்தால் சேருங்க, இல்லாட்டா சேராதீங்கன்னு சொல்லிட்டேன். ரொம்ப அருமையான மனிதர் தான்.
ம். கண்டிப்பாங்க ஐயா.
ஆனால் இந்த ம- அருமையான மனிதர்ல இதை நான் சொன்னேன், நீங்க நல்லவரா இருக்கலாம், அருமையான மனிதருங்கிற பேச்சு கடமில்லை. இது குருகுல வசம். இது சொல்றது செஞ்சதா மட்டும்தான் நீங்க நீங்க உள்ள வர முடியும்னு சொல்லி அப்புறம் மீண்டும் அவங்கள வந்து ஒழுங்கா நீ மீண்டும் ஐயாயிரம் டாலர் கட்டிட்டு தான் நீங்க வரணும் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்ட்டாங்க. அப்படி வந்துட்டீங்கன்னா ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லிட்டேன் நான். இதனால கட்டாம உள்ள வராதீங்கன்ட்டு நான்.
ம்.
ரொம்ப நல்லதுங்க, இப்படியே இப்படி இப்படி கடைப்பிடிங்க அப்படின்ட்டாரு. ஆ புரிஞ்சிட்டா சரின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு பணம் பணம் பிரச்சனைங்கிறத விட அந்த ஒழுக்கமா செய்யறது இல்லைங்கிறதே எனக்கு கடுப்பா இருக்குது. அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்க ஐயா. வ- வாயில ஒரு முறை கேட்டு அப்படியே சாப்பாடு தின்னுக்குனே இருக்கிறத விட நம்ம இதையே ஃபாலோ பண்ணாதான் இதுல வெற்றி காண முடியுங்க ஐயா.
அப்புறம் அப்புறம் அவங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நமக்கு என்ன பிரயோஜனம்? அவங்க பணமும் தர போறதில்ல, ஒழுங்காவும் செய்யறதில்ல. பேசாம நான் யார் பணம் கட்டுறாங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
ஆ.
சின்சியராகவும் இருக்கணும், ஒழுக்காம.
ம். கண்டிப்பாங்க ஐயா.
பன்னிரெண்டு வருஷம் பின்பற்றுங்க. ஏன் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பன்னிரெண்டு ஆண்டு பின்பற்றணும். அதனாலதான் நான் கூட சொன்னேன்.
ம். கண்டிப்பா.
அதனால தான் நான் சொன்னேன். அதனால வந்து நீங்க ஆலோ அதாவது கவனிப்பு வகுப்பு வந்து நீங்க கவனிப்பு வகுப்புங்கிறதுக்கு அதுக்கு குறைஞ்சபட்சம் கட்டினா மூவாயிரம் வச்சிருக்கேன். அதை கட்டிட்டு யார் வேணாலும் இருக்கலாம். அப்ப எப்ப அவங்க பொருளாதார வசதி இருக்குதோ அவங்க செய்யலாம். அப்படிதான் பண்ண முடியும். ஏன்னா நீங்க வந்து பொதுவாக அவர் சொல்லிட்டு நான் அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்குங்கிறது அது சின்சியர். ஏன்னா ஏன் வெங்கடேசன் வந்து அறிவியல் படுத்தணும்னு நினைக்கிறார்? அவரே சொந்த ஆராய்ச்சி பண்ணி மரு அஹ் மருத்துவர் முன்னணியில் அவங்க சொந்த செலவில பண்ணியிருக்காரு. அது அப்ப அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. ம்? ஏன் அவர் ஏன் அவர் அவ ஏன் வாயில் இப்ப எல்லா எந்த யோக மார்க்கமாவது எவனாச்சும் தன்னோட உடம்பு ஆராய்ச்சி பண்ணி நிரூபிச்சிருக்கானா மருத்துவத்துல?
ம். கண்டிப்பாங்க ஐயா.
ஏதும் எவனும் கிடையாது. ம் எவனாச்சும் பண்ணியிருக்கான்னு பாருங்க.
ம்.
எந்த மன்றமா இருந்தாலும் எவனாச்சும் தன்னோட உடம்பு ஆராய்ச்சி பண்ணி இப்ப என்னோட உடம்பு பிளட் ரிப்போர்ட் இருக்கு, யூரின் ரிப்போர்ட் இப்படி இருக்கு, எவனாச்சும் காட்டியிருக்கானா? காட்டினா பூலவாக்கு தெரிஞ்சு போயிரு.
ம்.
காட்டினா
ம்.
என்ன தெரிஞ்சு போயிடும்?
அவங்களுடைய ஆ பிரச்சனை தெரிஞ்சிருங்கய்யா.
ம் இப்ப தெரியுதா உங்களுக்கு ஏன் எல்லாரும் செத்து போனான்னு தெரியுதா? அவன் எவனுமே உடலை வந்து மருத்துவ சோதனைக்கு படு படுத்தவே இல்லை குறைஞ்சபட்சம். அதனால தான் நான் சொல்றேன். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க கவனிப்பு கவனிப்பு வகுப்பு க- மட்டும் கணிக்கிறதா இருந்தா நீங்க அந்த மூவாயிரத்தை கட்டிட்டு நீங்க கவனிப்பு கவனிப்பு மட்டும் வகுப்பு மட்டும் நீங்க தொடர்ந்துட்டு இருங்க. புரியுதா? எப்போ உங்களுக்கு பணம் வருதோ எப்போ உங்களுக்கு பணம் வருதோ அப்போ சேருங்க.
ம், ம்.
அது வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்.
சரிங்க.
இது கவனிப்பு வகுப்பு. கவனிப்பு வகுப்பு மூவாயிரம் தான்.
ம், ம், ம்.
அதிகமாக அதிகமாகும் அதிகமாக குறையாது. இது குறைக்கவே கூடாதுங்க. குறைச்சே நான் போயிடுவேன். நான் வந்து டீலாக போயிடுவேன்.
ம், ம், ம்.
நமக்கு நமக்கு வகுப்பு நடத்த நான் பாட்டுக்கு இயல்பா நடந்துட்டு இருப்பேன். ஏன்னா இது வந்து யாரை நம்பி இந்த மருத்துவம் கிடையாது. யாரை நம்பியும்
ம்.
இந்த மருத்துவம் கிடையாது. ஏன்னா நாம தெளிவா சொல்லிடணும், இது வந்து ஆலோசனை வகுப்பு மட்டும்தான். இனி நீ யாராவது சொல்றதா இருந்தா கூட நீங்க ஆலோசனை வகுப்பு மட்டும் கலந்துக்குங்க, அதுல திருப்தியா இருந்தா மட்டும் செயல்பாட்டுக்கு போங்கன்னு சொல்லுங்க.
ம்.
புரியுதா?
ம்.
முதல்ல ஆலோசனை வகுப்பு, ரெண்டாவது ஆலோசனை வகுப்புனா நீங்க ரெண்டாவது ஆலோசனை வகுப்பு ரீசார்ஜ் பண்ற மாதிரி தான்.
ஆமாங்கய்யா.
ரீசார்ஜ் பண்ணா சொல்லித்தரப்படும். ஆமா, அந்த மாதிரி சொல்லிருங்க யாரா இருந்தாலும்.
ஐயா, ஆலோசனை ஆலோசனை வகுப்புல கூட நீங்க அவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்கய்யா.
ஆமா,
ஒருத்தவங்க உடம்பு நோய ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே நோயாளியா தான் வராங்கய்யா. இப்போ ஆலோசனை ஆ ஆமா, ஆமா.
நூத்துக்கு நூறு. ஆ
ஆ இப்ப ஆலோசனை வ- வகுப்புக்கு வராங்கன்னா, இப்ப என்கிட்ட கேட்ட கேள்விலாம் இல்லைங்கய்யா.
ஆ
லேடிஸ் எல்லாம் உனக்கு ஆ, உன்னுடைய நம்ம ஒருத்தவங்க வராங்கன்னா, அவங்க உடம்புல இத்தனை நாள் எதை எதை சாப்பிட்டு எதை எதை பிரச்சனை என்னென்ன பிரச்சனைன்னு கேட்டு அந்த பிரச்சனைக்கு அவர் சொல்யூஷனும் சொல்லணும் இல்லையா?
ம்
அவர் எதுவுமே சொல்லாம ஆலோசனை வகுப்புனா நாங்க யூடியூப்லயே சேனல்லயே ஐயாவுடைய இது எல்லாமே இருக்கு பாத்துருவோமே அப்படின்னு கேக்குறாங்க ஐயா.
ஆமா. அவங்க அது பண்ணிட்டு போறாங்க. அவங்க பண்ணிட்டு போ- அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை.
ம், கேட்டாங்க. ம், ம்.
அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அவங்க அவங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை. ஆலோசனை வகுப்பே சேர்ந்து நேரடியா போனா தான் எல்லாமே விளக்கம் கிடைக்கும். என்னது?
ஆமாங்கய்யா. ம், ம்.
நீங்க அப்படி பார்த்து செய்ய வேண்டியதானே? யாரும் செஞ்சிருக்காங்களா? யாரும் செய்ய மாட்டாங்களா? அரைகுறையா தானே இருக்கும். அப்படியே செஞ்சாலும் அரைகுறையா தானே இருக்கும்.
ஆ முழுமையா செய்ய முடியாதுங்கய்யா. ம்.
வெற்றி அடைய முடியாதுங்க. ஏன் எங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
அப்படி பார்த்தா அமெரிக்காக்காரனுக்கு தெரியாதா? கனடாக்காரனுக்கு தெரியாதா? அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியாவுக்கு தெரியாது? எல்லாம் நெட் இருக்குது, பார்த்துட்டு செய்ய வேண்டியதானே. ம்.
ம்.
புத்தகம் கூட வாசிக்க தெரியாது. புத்தகம் கூட.
வாசிக்க தெரியாது. ம்.
அதனால நீங்க தெளிவா சொல்லுங்க. அவங்க அவங்கள பத்தி நாம எங்க கவலைப்படணும்? உலகத்தை பத்தி நமக்கு தனி நாம வந்து இப்ப நீங்க வந்து தனி மனிதனுக்கு சொல்லலாம்.
ம்.
ஆனா அஹ், தனி மனிதன் அக்கறைப்படுத்த முடியாது. அந்த தனிமகம் தனி மனிதன் வந்து ஒரு சமூகம் தான். நீங்க சொல்றது வந்து ஒரு சமூகத்துக்கு சொல்றீங்க. அவ வந்தா நல்லது, இல்லைன்னா அவ்வளவுதான். வந்தா
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். நீங்க சமூகத்துக்கு தானே விழிப்புணர்வு கொடுக்குறீங்க. எல்லாத்தையும் மாத்த முடியும் உங்களால? சமூகத்துக்கு ஒரு இப்ப நான் வந்து என்ன பண்றேன்னா, சமூகத்துக்கு இவ்வளோ தூரம் சொல்லியுமே அவங்கள மண்டையில ஏறாதவங்களை நம்ம என்னங்க செய்ய முடியும்?
ஆ கண்டிப்பாங்கய்யா.
அது நாம் இன்னுமே தொடர்ந்து விளக்கம் சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆஹ் வர்றவங்க வரட்டு. ஆமா, நீங்க வ- இஷ்டப்பட்டா வாங்க, இல்லாட்டா போங்க, அவ்வளவுதான்.
ம் அவ்வளோதாங்க ஐயா.
ஆமா, இவ்வளவுதானே. கடைசியில் எங்க வரணும்? இஷ்டப்பட்டா வா, இல்லாட்டா போ, அவ்வளவுதான். இப்ப என்ன போய் நீ இப்ப எங்கேயோ போய் சாகிறது, நாமே கவலைப்படணும்.
ம்.
கண்டிப்பா.
இப்ப கேசவன் கேசவன் உடனே கேசவன் நேற்று கேட்டேன், என்னங்க பண்றீங்கன்னு கேட்டேன்.
வந்தா
உடனே மூவாயிரத்தை கட்டி விட்டார்.
அ.
நீங்க கவனிப்பு வகுப்பா மூவாயிரம் உடனே கட்டி விட்டார்ல, அப்புறம் அவருக்கு தெரியாதா?
ம்.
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 அவங்க அவருக்கு இதுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயி யார் அவரு? ம்.
ம். Government employee. ம்.
எம்ப்ளாயி அவரே யோசிச்சுட்டு இருந்தாருன்னா அப்புறம் என்ன பண்றது? கேட்டு போட்டேன், என்னங்கய்யா பண்றீங்கன்னு கேட்டேன். உடனே கட்டி விட்டார்.
ம்.
அதாவது இனி அடுத்த வகுப்பு இன்னைக்குள்ளே எல்லாரும் கட்டணும், கட்டலைன்னா யாரும் உள்ள அனுமதிக்க முடியாது.
ம்.
அப்படி பண்ணிட்டு போ அவங்களா.
ம்.
அதாவது நமக்கு என்னன்னா வந்துட்டு போறாங்கன்னு நினைக்கிறோம். அவங்களா விலகிட்டா நல்லது, அவங்களா விலகிட்டா நல்லது.
நல்லது.
இப்ப நான் உள்ள வந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்ப நான் வந்து அந்த கஷ்டம் எனக்கு வந்து உடனே அது மறுக்க என்னால முடியாது.
ம். ம்.
வர்றாங்களே அப்படின்னு நாம அப்படி பார்க்க வேண்டியது. ஆனா அப்படி பார்த்தோம்னா அது வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க சலுகையா நினைச்சிட்டு உள்ள இருந்துகிட்டே இருக்காங்க. என்ன நன்மை அவங்க யாருக்கும் சொல்ல போறது இல்ல. ஏ, இந்த வளர்ச்சிக்கு பணம் கொடுக்க போறதும் இல்லை.
ம்.
அப்ப எதுக்கு சொல்லி தரணும்? யாருக்கும் நன்மை இல்லை, வளர்ச்சிக்கு பணமும் கொடுக்கறது இல்லை. அப்ப என்னதான் அது நோக்கம் என்ன? இப்ப நோக்கமே தப்பா போகுதே. நோக்கு நோக்கமே
ம். தப்பாயிடுது.
ஆஹ் எல்லாமே தப்பா போகுது இல்லையா? அப்ப நான் நான் சரியா இருக்கணுமே இல்லையா?
ம்.
ஏன்னா நானும் இது ஒழுங்குபடுத்திக்கிட்டே இருக்கேன். இருபத்தஞ்சு வருஷமாயி ஒழுங்குபடுத்தலைன்னா எப்பதான் ஒழுங்குபடுத்துறது? ம். அப்ப நேற்று கூட அவங்க அந்த கனடால பேசும் பொழுது, இல்லை நான் அனுப்பிச்சுறேங்க, அவங்களுக்கு அவ்வளோ வறுமையில் இருக்கிறாங்க. அவங்க அவங்க அனுப்புறேன்னு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க அனுப்பிச்சிருவாங்க. அவங்க தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரவி பெருமாள், அமெரிக்கா ரவி பெருமாள்கிட்ட பேசிட்டேன். அப்புறம் அவருக்கு விதிகளை கடுமையாக சொல்லிட்டேன்.
ம்.
இல்லை நான் இல்லைங்க ஐயா, நான் பணம் ஒழுங்கா கட்டிட்டு வரேன்ட்டார். ஒழுங்கா ஐயாயிரம் டாலர் ஐயாயிரம் டாலர் கட்டுறதா இருந்தால் உள்ள வாங்க, என்கிட்ட வராதீங்க அப்படின்ட்டார்.
ம். ம்.
சரிங்க ஐயான்ட்டாப்புல. அதே ஏன் அதை பேசிட்டு இருந்த? ஏன் எங்க எங்க போனீங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி தான் ஏன் அப்படின்னா, நீங்க இந்த குடும்ப சூழலை பத்தி பேசாதீங்க, குடும்ப சூழலை பத்தி பேசிட்டே இருந்தீங்கன்னா ஒத்துக்கொள்ள முடியாது. நாளைக்கு ஏதாவது பாடி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். ஆமா அப்படி யோசிக்கிறது எல்லாம் தெரிஞ்சு இப்படி பண்ண எப்படின்னு கேட்டேன் நான். அதனால அனைமா ரவி பெருமாள் அஹ், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வாட்ஸ்அப்ல பேசினேன். ஆஹ் அநேகமா அந்த அமெரிக்காக்காரர் மறுபடியும் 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 ஐயாயிரம் கட்டி சேர போறார். சொல்லிட்டேன். அதுல கருணையில கிடையாதுன்ட்டேன் நான். என்னது என்ன கேசவன்?
ஆமாய்யா, ஐயா ஏதோ ஒரு அமௌண்ட்டு அவங்களால முடிஞ்சது.
அதெல்லாம் கிடையாது. நான் நான் என்ன சொல்லணும் அது மாதிரி செய்யுங்கன்ட்டேன் நான். ஆஹ் ஆலோசனை கட்டணம் நீங்க தொடர்ந்து கவனிக்கிறீங்களா?
ம்.
தொடர்ந்து கவனிக்கிறதா இருந்தா இந்தியா நாட்டுக்காரங்களுக்கு அஹ், நூறு டாலர்னு சொல்லியிருக்கேன். அஹ் வெளிநாட்டுக்காரருக்கு இரநூறு டாலர். அதை தொடர்ந்து கட்டுறதா இருந்தா இரநூறு டாலர். கவனிக்கிறதுக்கு மட்டும் இரநூறு டாலர். மாசம் மாசம் இரநூறு டாலர் கட்டிடணும், அவ்வளவுதான். நீங்க செய்முறை செய்யணும்னா ஐயாயிரம் டாலர் அஹ் முடிவு பண்ணிக்கங்கன்ட்டேன் நான். சரிங்க ஐயா அப்படின்ட்டாப்புல. போச்சா, பழசெல்லாம் போச்சு. அவங்க ஏற்கனவே பழசெல்லாம் கட்டிருக்காங்க, அதெல்லாம் கணக்குல வராது.
ம்.
அதாவது சலுகை காட்ட காட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா இது கேவலமா போகுதுங்க ஐயா. சலுகை காட்ட காட்ட
ம். ஆ.
வந்தா வராங்க, வரான்ட்டு போகணும், போக வேண்டியது. நான் வழக்கம் போல இனியன் வந்து வழக்கம் போல அஹ், என்னுடைய வேலையை என்ன அதை செஞ்சுட்டு போக வேண்டியது. வழக்கம் போல நான் இருபத்தஞ்சு வருஷம் செஞ்சுட்டு இருக்கேன், அதுவே செஞ்சுட்டு போக வேண்டியது. அதுவே யாரு அஹ், யாரு சிஸ்டத்துக்கு யாரு உண்மையை உணர்ந்து வர்றாங்களா, உண்மை உணர்ந்து வர்றவங்களுக்கு தாங்க சொல்லித் தர முடியும்.
ஆ.
உண்மை உணர்ந்து அஹ், வர்றவங்களுக்கு தான் சொல்லித் தர முடியும்.
ம்.
அதனால விதிகளை விதிகளை கடுமையாக்கியாச்சு. ம். அநேகமா கனடா அம்மையாரும் அஹ், நாளைக்கு பணம் கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அமெரிக்க ரவி பெருமாள்கிட்ட கடுமையாக வே- பேசியிருக்கேன். பணம் கட்டாம உள்ள வராதீங்க, இது வந்துட்டா ஒழுங்கா செய்யணும்.
ம்.
அஹ், கட்டுறதுக்கு முன்னாடி யோசிச்சுங்க, பத்து மாசம் செய்ய முடியுமான்னு பாருங்க. மாசம் மாசம் ஒன்றா முடிவு பண்ணிக்கோங்க. செய்முறை செய்யறதா இருந்தா உள்ள வாங்க. ஏன் வந்து வந்து வீண் பண்றீங்கன்னு எனக்கு நேரம் விரயமாவது காலம் உங்களுக்கு ஒரு வருஷம் சொல்லி கொடுத்து என்ன பிரயோஜனம்னு நான் கேட்டேன். ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லையே. நீங்க ஒன்றும் தேரவும் இல்லை, அடுத்தவங்க சொல்றதும் இல்லை, ஆஹ் பொருள் உத- பொருளாதார உதவியும் பண்றது இல்லை, பொருளாதார உதவியும் பண்றது இல்லை, அரைகுறமா செய்றீங்க.
ம்.
இதெல்லாம் என்ன ஒழுக்கம் இல்லாத பண்பா அப்படின்னு.
ம்.
அதனால இதில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு என்ன பண்ணிடுறீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள பணத்தை கட்டி விட்ருங்க. நாளைக்கு வந்து நீங்களே வராதீங்க.
ம்.
யார் யார் பணங்க இந்த மூவாயிரம் கட்டலையோ அவங்க யாரும் வராதீங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, நான் வந்து உள்ள அமுத்த தான் செய்வேன். நீங்களே விளைவிக்க நல்லது. ஆஹ் அதாவது தி- மாசம் மாசம் மூவாயிரம் நன்கொடை கொடுக்குறவங்க மட்டும் வாங்க. செய்முறை கட்டணம் கட்டுறவங்க இருபதாயிரம் கட்டிட்டு வாங்க. இந்த ரெண்டுலயும் ஏதாவது உடன்பாடா இருக்கணும். ஒன்றும் செய்முறை கட்டணம்னா இருபதாயிரம் கட்டிட்டு வாங்க. இல்ல நன்கொடை நான் வந்து கவனிக்கிறது மட்டும் மாசம் மாசம் மூவாயிரம். அது நீங்க எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். ரீசார்ஜ் மாதிரி ஒரு இடம் கட்டிட்டு முப்பது நாள், அப்புறம் அடுத்த தடவை கேட்டால் முப்பது நாள் ரீசார்ஜ், ஃபோன் ரீசார்ஜ் பண்ற மாதிரி மூவாயிரம் கட்டிட்டு தான் நீங்க வரணும். இல்லாட்டி நீங்க யாரும் வரக்கூடாது. சரியா? ஏன்னா வெங்கடேசன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு பாரு. இந்த அந்த பத்தாவது பக்கத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு மெடிக்கல் ரிப்போர்ட் அவரே சொந்த ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. எவனாவது இந்தியாவுல ஒரு யோகா யோகத்துல இருக்கிற எவனாச்சும் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்திருக்கானா? சாக போறது ஆஸ்பத்திரிக்கு போய் செத்து போறதுதான் போறேன் தவிர ஒரு மருத்துவ அஹ், யோக மார்க்கத்தில் இருக்கிறவனோ பக்தி எவனோ ஒருத்தனாவது மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து காமிச்சிருக்கானா? ம்? ஆஸ்பத்திரிக்கு போய் அவன் பணத்தை கொடுக்குறப்பதான் மெடிக்கல் ரிப்போர்ட் அவன் கொடுக்குறான். அதுக்கு முன்னாடி இவனுக்கு என்ன இவனுக்கு என்ன அறிவு போச்சு? நம்ம உடம்ப வந்து அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தப்படும்னு யாராவது நினைச்சாங்களா? ஆனா வெங்கடேஷ் என்ன பண்ணியிருக்காரு, யோக மார்க்கத்தை அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நான் இதை யோசிச்சு பார்த்தேன் நான். ஏன்னா ஒரு விஞ்ஞானி அந்த உண்மையா போய் இந்த உடம்பு நம்ம ஆராய்ச்சி பண்றது உண்மையா பொய்யாங்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் எடுத்திருக்காரு. நூத்தி அறுபத்தி நூத்தி இருபத்தி ஒண்ணாம் பக்கத்துல. அப்ப எவ்வளவு பொறுப்பா நடத்திருக்காரு. ஆ? நம்ம பொறுப்பே இல்லாம அப்புறம் இந்த வகுப்பு நடத்திட்டு இருந்தோம்னா என்ன அர்த்தம்? ம்? இனியும் வழக்கம் போல ஏற்கனவே ஒரு நாலாயிரம் வகுப்பு நடக்கிற மாதிரி அஹ், நான் பாட்டுக்கு வழக்கம் போல வகுப்பு நடத்திட்டே போவேன். யாரு அந்த சொல்லு கட்டுப்படுத்த வர்றாங்க? இதுல பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவன், இது எதுக்கு பணம் இருக்கிறவன் இல்லாதவன் இதுல கரையவே கிடையாது. வேணும்னு கல்வி வேணுங்கிறவன் பொருள் கொடுத்து தான் கத்துக்கணும். இதுல வந்து காசு இருக்குது, பணம் இருக்குது, அப்பா இல்லை, அம்மா இல்லை, கணவன் மனைவி, அதெல்லாம் நமக்கு இது அதெல்லாம் நாம ஏங்க கேட்டுட்டு இருக்கணும்? அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. ம்? ஆரோக்கியம் மட்டும் வேணும், அப்படின்னா ஆரோக்கியம் மட்டும் வேணும்னா அதை கொடுக்க முடியாதுங்க ஐயா. அப்படித்தானே? சரிங்களா சொல்றது? கேசவன் ஐயா,
சரி.
ஆரோக்கியம் மட்டும் வேணும்னா யார் கொடுப்பாங்க? ஆரோக்கியம் மட்டும்னா கடையில் வாங்கிக்க வேண்டியதானே ஆரோக்கியம் வேணும்னா. அதனால அஹ், மகேஸ்வரிக்கு மகேஸ்வரி தொடர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு புரியுது இப்படித்தான் பண்ணணும்னு. நான் சொன்னேன், யாரை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நீங்களும் அப்படித்தான். முதல்ல நீங்க உங்களை கவலைப்படுங்க, அவ்வளவுதான். இதுல போய் நம்ம சொல்லிட்டே இருக்க முடியாது. இப்ப எல்லா நாட்டிலும் கூப்பிட்டு பேசிட்டேன். அஹ் அப்புறம் திருலோக சந்திரட்டு பேசிட்டேன், தனிப்பட்ட முறையில் பேசிட்டேன். அப்புறம் கனடாவிலும் தனிப்பட்ட முறையில் பேசினேன்.
ம்.
அப்புறம் அமெரிக்காவில் கூப்பிட்டு பேசினேன். க- கிடைச்சிட்டாரு. இப்போ மணி அவங்களுக்கு என்ன மணி தெரியுங்களா? இரவு இப்போ நமக்கு வந்து காலையில் பதினொரு மணி, இரவு பதினொரு மணிக்கு அவங்க கூப்பிட்டேன். அப்போதான் வந்து இறங்கினேன், எங்கே நாடெல்லாம் போயிட்டு எந்தெந்த நாடெல்லாம் போயிட்டு வந்தேன்னாரு. அஹ் குடும்பத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறேன்னாரு. அப்புறம் சொன்னேன், சரிதாங்க ஐயா, சரிதாங்க ஐயா, மறுபடியும் நான் வர்றேன், இந்த பத்து நாள் நான் இந்தியா வர்றேன். வந்ததுக்கப்புறம் சொன்னேன், நான் இந்த வகுப்புல சொல்ல போறேன் அப்படின்னு. தாராளமாக சொல்லுங்க அப்படின்னாப்புல. இந்த மாதிரி அவன் அமெரிக்கா போய் நானே சொல்லிட்டு தான் இருக்கிறேன், ரெண்டு மாசமா காணோன்னு. ஆமா ஐயா, இந்த இது நா- வே- அஹ் வேற நாட்டுக்கு எங்கேயோ போயிருக்காரு, சுற்றுலா மாதிரி எங்கேயோ குழந்தைகளை கூட்டிட்டு போயிருக்காரு. அவங்க கு- குழந்தைகளுக்கு ஏதோ படிப்பு எல்லாம் முடிச்சிருக்குது. எல்லாம் வெளிநாட்டுல படிக்கிறாங்க, எல்லாரும் வெளிநாட்டுல படிக்கிறாங்க. வேலைக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறேன், குடும்பத்தை அங்கே அங்கேன்னு என்னமோ சொன்னார். நாலஞ்சு நாள் ரெண்டு மூணு நாடெல்லாம் சொன்னார். விமானத்திலேயே சுத்திட்டு இருந்தேன்னாரு. அதான் சரிதான் அப்படின்ட்டு நான். சரி, அப்படி செய்யறவங்க நான் இந்த மாதிரி வரமாட்டேன், நான் இந்த மாதிரி இல்லை, ஏதாவது தகவல் கொடுக்கணும் இல்லை? இந்த மாதிரி வரல, இந்த காரணத்துக்காக நான் வரலன்னு சொல்ல, அந்த காரணமும் சொல்லலை, சொந்த காரணமும் சொல்லலை, பணமும் கட்டல, எதுவுமே இல்லாம இப்படி இருந்தா என்ன அப்படின்னு கேட்டேன் நான். இல்லைங்க மன்னிச்சுங்க.
ஐயா நாங்கலாம் ஆர்வமா வரோங்கய்யா. எங்களுக்கு கொஞ்சம் தளர்வு குடுக்க மாட்டீங்களா ஐயா?
ம். சில தளர்வுல வ- இது-
இப்ப நல்ல முத்து நல்ல முத்து நானு எல்லாருமே நின்னுடலான்னு ஐடியா பண்ணியிருக்கோங்கய்யா.
இது-
கொஞ்சம் தளர்வு பண்ணீங்கன்னா எப்படியாச்சும் நாங்களும் நாலு பேருக்கு சொல்லணும்னு ஒரு ஆசை இருக்குங்கய்யா. உங்கள மாரி.
நீங்க இது வரைக்கும் நீ- இல்ல இது வரை இது வரைக்கும் நன்மை அடைஞ்சிருக்கீங்களா, அதை மட்டும் செய்யுங்க. இது வரைக்கும் நன்மை அடைஞ்சிருக்கீங்க இல்லையா, அது நீங்க வராட்டியும் பரவாயில்ல, நன்மை அடைஞ்சிட்டீங்க, அதை மட்டும் செய்யுங்க.
ம். ஆ.
நீங்க வராட்டியும் பரவாயில்ல, நீங்க வராட்டியும் பரவாயில்ல, நன்மை அடைஞ்சிருக்கீங்க.
பதில். ஆ.
இப்ப இந்த, நன்மை அடைஞ்சிருக்கீங்களா, அதை மட்டும் சொல்லுங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க நன்மை அடைஞ்சிட்டீங்க, நோய் நல்லாயிடுச்சு. அஹ் அந்த அம்மா கிட்டத்தட்ட அறுபது பேர் நோய் நல்லாயிடுச்சு. நீங்க அந்த நல்லானதை மட்டும் சொல்லிட்டு இருந்தா போதும்.
ஆ.
நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ண போறது இல்லை. இப்ப உண்மை உணர்ந்துட்டீங்க இல்லையா? இது எனக்காக எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவசியம் கிடையாது. இது இந்த கல்விக்காகத்தான் நீங்க பண்றீங்க.
இல்ல எங்க சொல்லணும்? இல்லங்க எங்கங்க ஐயா சொல்லணும்னீங்க?
நீ யாருங்க இந்த மாதிரி யாருக்கு தெரியுமோ அவங்கள்ட்ட சொல்லிட்டு போங்க, உங்களுக்கு நண்பர்களுக்கு தெரியும்.
அது தெரியலையே. ஆமாங்கய்யா. அது அது ஆ எல்லாருக்குமே ஆமாங்கய்யா. அது அ அதோ யாரோ ஒரு அன்பர் கூட ஃபோன் பண்ணாரு. இது மாரி இவ்ளோ பிரச்சனை இருந்ததுங்கய்யா தீர்ந்ததுன்னு.
ஆ,
அது மாரி சொல்றாங்கய்யா. இப்போ வகுப்புக்கு அட்டெண்ட் ஆகும்போது
அப்படி சொல்லிட்டு போங்க நீங்க. ம்.
அது புதுசா வரவங்க நான் பேசிக்கிறேன் ஐயா.
ஆ, இப்ப வகு
நான் புதுசா வரவங்க பேசிக்கிறேன். இன்னும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. அதனால நீங்க வரல வரலைனாலும் பரவாயில்ல.
சரி. ஆ.
நீங்க வந்து உண்மை உணர்ந்திருக்கிறீங்களா அதை மட்டும் செஞ்சுட்டு இருக்குங்க. நீங்க நேர்ல வந்து தான் நீங்க இப்ப சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
சரிங்கய்யா. நல்லதுங்கய்யா.
ஆமா, அப்படி பண்ணிட்டு நீங்க பண்ணிக்கோங்க நீங்க. சரியா? ம்.
சரிங்க. நல்லதுங்க, நல்லதுங்க.
ம். அஹ் அதனால தான் சொல்றேன். அஹ் நீருணவு முறையை பின்பற்றுகின்ற பொழுது இவ்வளவு நன்மை ஏற்படுது. அதனால வந்து மருத்துவ சோதனை இது எல்லாமே இது கடுமையானது தான். இந்த கடுமையானது தான். இதில் போராடித்தான் நீங்க வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ம். மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் இதெல்லாம் இருக்கு. வேற என்ன சொல்லணும்? அஹ் இதான் அடிப்படையில அஹ், உடம்பு சுத்தம், உடம்பு வந்து சுத்தமாயிடுச்சுன்னா எந்த நோயும் வராது. அடிப்படையில் உடம்பு சுத்தமாயிடுச்சுன்னா எந்த நோயும் வராது. அப்ப எந்த நோயும் வராத பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நன்மையை வந்து என்ன பண்றீங்க? அஹ், நீங்க உணர்ந்துக்க வேண்டியதுதான். உணர்ந்துட்டு கேட்கறவங்களுக்கு சொல்லிட்டு போக வேண்டியது மாதிரி இருக்கு. சொல்லிடுங்க, இது யாரா இருந்தாலும் இந்த மாதிரி இப்படித்தான் சிஸ்டம், இப்படித்தான் உள்ள கடுமையாக தான் இருக்கும். முதல்ல இப்படித்தான் இருக்கும். முதல்ல நீங்க ஒரு ஆலோசனை வகுப்பு நடக்கும், அதுக்கப்புறம் செய்முறை வகுப்பு, இப்படிலாம் இருக்கு. இப்படி இருந்தா போங்க. போனீங்கன்னா நல்லாகும், அவ்வளவுதான். போனீங்கன்னா நல்லாகும். ஒரு வரியில முடிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஆ, வேற ஏதாவது ஆ, கேள்வி கேட்கலாங்க ஐயா கேசவன். இந்த பாடத்திட்டத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? மருத்துவத்தில் எதுவும் சந்தேகம் இருக்கா? மிகவும் இயற்கையான வகுப்பு. ம். அஹ் கேசவன் எதாவது இருந்து கேளுங்க ஐயா. சரி. அஹ் பெண்களுக்கு இப்படித்தான். அஹ் பெண்களுக்கு இந்த மாதிரி செய்கின்ற பொழுது பெண்களுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போகுது. பெண்களுக்கு பிரச்சனை பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போகுது. இது வந்து அர்னால்டு கிரடே சொல்லியிருக்காரு அவரு. அதாவது அஹ், பழங்கள்ல மட்டுமே பெண்கள் வந்து பழங்கள் மட்டுமே சாப்பிட்டிருந்தாவே நோய் நல்லா இருக்குதுன்னு எழுதுறாரு. பழங்கள் மட்டுமே, அதாவது பழங்களும் நீர் மட்டுமே, அதுலயே நோய் நல்லா இருக்குதுன்னு எழுதுறாரு.
ம்.
ஆனா யார் பழங்கள் மட்டும் சாப்பிட்ற பெண்கள் யாராவது இருக்காங்களா உங்களுக்கு தெரிஞ்சு? பழங்கள் மட்டுமே சாப்பிட்ற பெண்கள்? ம்ஹும்.
பழங்கள் மட்டுமே சாப்பிட்ற பெண்கள் எங்க அவங்களை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இல்ல. ஆனா உடம்பு அது
ஐயா நான் ஆறு மாசம் பழங்கள் மட்டும் சாப்பிட்டே ஒரு பதினஞ்சு கிலோ குறைச்சிருக்கேங்க ஐயா. ஆறு மாசம் மூணு மாசம்லாம் அப்படி இருந்து
அப்பப்ப அப்பவே அப்போ உங்களுக்கு இப்ப நிறைய மாற்றம் இருந்திருக்குமே. ஆ அப்புறம் பதினஞ்சு அப்புறம் ஏன் ச- ஆ, ஆ.
ம் நிறையவே இருந்ததுங்க ஐயா. பதினஞ்சு பதினஞ்சு.
அப்புறம் அதுக்கு ஏன் ச- அப்புறம் அப்படி இருக்கிறப்ப ஏன் சாதாரண உணவுக்கு மாறுனீங்க? காரணம் அது இலக்கு தெரியல.
அதான்.
இலக்கு தெரியல ஐயா. எல்லாம் ஒல்லியான உடனே எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
ம்.
ஏன் இப்படி ஆயிட்டீங்க, உடம்பெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, முடியெல்லாம் கொட்டி முடி.
அதுதான் இலக்கு தெரியல, அதுதான் இலக்கு தெரியல, இலக்கு தெரியலையா? கேசவன் ஐயா சொல்லுவாரு, இலக்கு என்னன்னு தெரியணும், அது சம்பந்தப்பட்ட அந்த முடிவு என்னன்னு தெரியணும், அது யார்கிட்ட போய் கேட்கணும், அது உங்களுடைய குற்றம் தான்.
ஆமா. ம்.
அது
ம்.
உங்களுடைய குற்றம். அது ஏ- சமுதாயத்துக்கு உங்க மேல என்ன அக்கறை? சமுதாயம் நீங்க தான் உங்க மேல அக்கறைப்படணும். சமுதாயம் உங்க மேல எப்படி அக்கறைப்படணும்னு கேட்கறேன். சமுதாயம் தான் ஆரோக்கியத்தை தருதா?
ம்.
சமுதாயம் சமுதாயம் ஆரோக்கியத்தை என்ன இவ்வளவு சொல்லியுமே ஆஹ், எல்லாரும் இவ்வளவு இறுக்கமா இருக்கும் பொழுது சமுதாயத்துக்கு என்ன அக்கறை, உங்க மேல என்ன அக்கறைன்னு கேட்கறேன். ம்? நீங்க முழு முழு இருக்கிறனால சமுதாயத்துக்கு என்ன அக்கறை? நீங்க முழு முழுன்னு முழு முழுன்னு அஹ், அழகா இருந்தா அது அப்ப என்ன சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கெட்டு போன பழம் தான் வெள்ளரி பழம் பார்த்தீங்கன்னா கெட்டு போய் அழுகி படார்னு உடையும். இந்த அது அதை விட டாக்டர் அர்னால்ட் நகர் எழுதியிருப்பார் ஒரு இடத்துல, அதாவது குண்டு குழந்தை என்பது பார்க்கிற குண்டு அந்த இடத்துல எழுதியிருக்காரு. நீங்க எதுல அந்த உணவில் இதுல அஹ், சளி குறைந்த உணவு, இந்த சளி குறைந்த உணவுல மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் இருக்கு, அந்த புத்தகத்துல தெளிவா எழுதியிருக்காருங்க ஐயா.
ம்.
அது குண்டு குழந்தை என்பது அஹ், ஒரு குண்டு குழந்தை பார்ப்பதற்கு அழகாக இருக்குது என்று நினைக்காதீர்கள், அது கெட்டு போன பாலுக்கு சமம் எழுதுறாரு. எப்படி எழுதுறாருங்க? கெட்டு போன
பால். ஆ.
அந்த கெட்டு போன பால் எப்படி துர்நாற்றம் எழும்புமோ, கெட்டு போன பால் நாத்தம் ச- பிணவாடை அடிக்கும். அந்த கெட்டு, அதாவது pound of flesh of the fatty பேபின்னு எழுதுறாரு. ஃபேட்டி பேபின்னு குண்டு குழந்தை. A fatty baby is a pound of flesh of decayed மில்க்கிறார்.
ம்.
A pound அது எடை, ஃபிளஷ் ஆஃப் டீகாய்டு மில்க்குங்கிறாரு. அந்த குண்டு குழந்தை என்பது பார்ப்பதற்கு அழகாக, தமிழ சொன்னோம்னா பார்ப்பதற்கு முழு முழுன்னு அழகா இருக்கிறது என்று நினைத்து நினைக்காதீர்கள், அது கெட்டு போன அழுகி போன பாலுக்கு சமம்னு எழுதுறாரு.
அதான்.
நாத்தம் ஏன் இந்த கெட்டுப்போன பால் பாரு, ப- பயங்கர பிணவாடை அடிக்கும். அதைத்தான் என்ன பண்ணுவீங்க? என்ன, அ- அதை என்ன பண்றீங்க? இவனுக்கு என்ன இந்த வெண்ணெய் மாதிரி எடுத்து வச்சு முறுக்கி அதை என்ன என்னமோ பண்றீங்க. அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல அதுக்கு பயங்கர பாக்டீரியா, அது அடுக்கி போனதுன்னு அர்த்தங்க. தகுதியற்றது. என்னற்றது?
ம்.
தகுதியற்றது. அப்படித்தான் நீங்க தின்னு பெருத்திருக்கிறீங்க. அந்த தின்னு பெருக்கும் போது உங்களை ப- தின்னு கொறுத்து கொழு கொழுன்னு இருக்கும் பொழுது அவர் அவ- அவருடைய கண்ணுக்கு நீங்க கவர்ச்சியா தெரியுறீங்க. எப்படி தெரியுறீங்க? யாருடைய கண்ணுக்கு?
மத்தவங்க.
அட கொடுமையே. இப்ப புரியுதுங்களா மகேஸ்வரி?
ஆமாங்கய்யா.
அப்ப அவங்க கண்ணுக்கு நீங்க என்ன மாதிரி இருக்கணும்?
ஆமாமா. அது மாரியே பழகிட்டோம். மொழு மொழுன்னு இருந்தா நல்லா
கவர்ச்சி,
ஆ.
இருக்காங்கன்னா, அந்த ஒல்லி.
கவர்ச்சி, கொடுமை அது.
ஆமா, ஆ.
கவர்ச்சி, கவர்ச்சி.
கவர்ச்சி.
அடேங்கப்பா, என்ன அப்ப அவனுக்காக அ- சமுதாயத்துக்காக நீங்க கவர்ச்சி காட்டுறீங்க. இப்படி அப்படித்தான் அர்த்தம். நாம வந்து இது வந்து அதுதான் இந்த இயற்கை மருத்துவத்தை சொல்லி கொடுக்கறவனுக்கு அறிவு வேண்டாம். இப்ப உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பார்ல, அவன் சொல்லியிருக்க வேண்டாம். உடம்புக்கும் அஹ், உடல் பலத்தை காட்டிலும் ஆரோக்கிய பலம் மேலானது அவன் சொல்லி கொடுத்துருக்கணும். அவன் முட்டாள். யாரு நீங்க கத்து உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆள் சரியில்லை. யார் சரியில்லை?
இல்லய்யா, அவரு கரெக்ட்டா குடுத்தாரு.
ஆச்சரியம்.
நாங்க தான் தப்பா பயன்படுத்திக்கினோங்கய்யா.
இல்ல இல்ல இல்ல, சொல்லி கொடுத்தாலும் தெளிவா சொல்லியிருக்கணும். இப்ப எங்கிட்ட வந்தவன் உடம்பு இளைக்கும், நான் இழைச்சிட்டே இருக்கிறேன் ஐம்பத்தி எட்டு வருஷமா, இந்த முப்பது வருஷமா உடம்பு இழைச்சி நிக்கும், அதுதான் தூய உடல்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லி கொடுக்குற வாத்தியார் தப்புங்க. அப்ப ஸ்டாண்டர்டா நிக்கல நீங்க. அப்ப அப்ப சொல்லி கொடுத்த வாத்தியாருடைய கடைப்பிடி கடைப்பிடிக்காம நீங்க ஆசிரியரை மீறிட்டீங்க, ஆசிரியரோட கொள்கையை நீங்க மீறிட்டீங்க, இயற்கையவே நீங்க மீறிட்டீங்க. எப்படி மீறிட்டீங்க?
அப்பதாங்கய்யா இத இத அதுக்கப்புறம் தான் இதுக்கு நீருக்காக வந்தேங்கய்யா. அது நான் ஆறு மாசம் மூணு மாசம்லாம் இருந்திருக்கேங்கய்யா. அதுக்கப்புறம் சரி உங்களோட வீடியோவ பார்த்துட்டு சரி நீருன்றாரு ஐயா, இதுல என்ன தெரிஞ்சுக்கலாம்? அப்படிதான் வந்தேங்கய்யா.
அதான் அதான். இதுதாங்க விதி இருக்கு. இங்கதான் இவ்வளவு விதி இருக்கு. பன்னெண்டு ஆண்டு பின்பற்றணும்னு விதி இருக்கு. பன்னெண்டு ஆண்டு பின்பற்றினா ஆசிரியர் சொல்றது கேட்கணும் விதி இருக்கு.
ம்.
இதுதான் விதி. அதனால முயற்சி பண்ணுங்க. அப்புறம் மறுபடியும் நம்ம இதை பத்தி பேசுவோம். சரிங்களா? நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
சரி.
ம்.
நன்றிங்கய்யா, நன்றிங்க. நன்றிங்க.